Thank you, நன்றி. மெம்பர்ஷிப்பு வரணும், சூப்பர் சாட் பாயிண்ட்ஸு ஏறும், உங்களுக்கு சம்பளம் வரும். ஓகே பிரின்சஸ், நானும் அப்படி தான் எதிர்பார்த்துட்ருக்கேன். சூப்பர் சாட் பண்ணுறாங்களா அந்த பாயிண்ட்ஸு, சூப்பர் சாட் பண்ணுறாங்களா அந்த அமௌண்ட்டு. அதில் என்னென்னா விஷயம் என்னென்னா, கொஞ்சம் அவங்க யூடியூப்பில் கொஞ்சம் எடுத்துகிட்டு தான் நம்ம கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் போடுறீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து எங்களுக்கு, தேர்ட்டி பர்சன்டேஜ் அவங்களுக்கு. அதில் முக்கால்வாசி தான் எங்களுக்கு, முக்கால்வாசியாக பாதியாக கூட முக்கால்வாசி தான் வரும்னு சொன்னாங்க. கண்டிப்பாக நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் பிரின்சஸ். நிறைய சப்போர்ட்டிவ்ஸ், நமக்கு வந்து சப்போர்ட் இருக்கணும். சப்போர்ட் இருந்தால் நம்ம சீக்கிரமாக பண்ணிடலாம். பதினாறாவது like, thank you Sairam, thank you. Pachaiyappan hi. Pachaiyappan சாப்பிட்டீங்களா? Hi princess. Rajkumar princess, இவங்க வந்து நம்ம ஊர் பக்கத்து ஊர்லாம். எங்கள் ஊர் பெரம்பலூர், பக்கத்தில் வேப்பூர் அவங்க. அந்த தம்பி. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் இந்துக்கள் பண்டிகை மட்டுமல்ல, உலக பண்டிகை விழா. ஊர்வலத்தை தடுத்தால் விளைவு மோசமாகும். திமுக இந்திய கூட்டணிக்கு எதிராக மக்கள் போராட்டம் வெடிக்கும். அட்டாடடடா. Okay sister, okay Rajkumar. மூன்று மணிக்கு சாப்பிடுவேன்னு சொன்னீங்களே. சாப்பிடலாம் சாப்பிடலாம் சாப்பிட்டுக்கலாம் ராஜ்குமார். எங்க போக போகுது சாப்பாடு? அங்கதானே இருக்க போகுது. பொறுமையா சாப்பிட்டுக்கலாம். மறந்துட்டீங்களா? இல்லை இல்லை, நான் இதை பச்சை மிளகா வதக்கணும். பச்சை மிளகா வறுத்து அதில் சாப்பிட்லான்னு முடிவு பண்ணியிருக்கேன். பழைய சாதம் இருக்குது. இந்த ரைஸ் இருந்தால் கூட நைட்டு சாப்பிட்டுக்குவாங்க. பழைய ரைஸ் இருக்குது, அதை போய் பழைய சாதத்தை போய் சாப்பிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கு பேர் தான் ஐஸ் பிரியாணி. லைவை முடிச்சுட்டு போயிட்டு சாப்பிட்டு ஒரு தூக்கத்தை போட்டுருவேன். தூங்கி விட்டு சாயந்தரம் தான் எந்திரிப்பேன். சூப்பர் சாட் பண்ணுங்க, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க, நம்ம சிஸ்டருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you princess, நன்றி நன்றி பிரின்சஸ்.
லேட் சாப்பிட்டா அது எனக்கு ஏற்கனவே அனுபவப்பட்டுட்டேன் ராஜ்குமார். எனக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், காலை சாப்பாடு பதினோரு மணி, மதிய சாப்பாடு நாலு மணி, நைட்டு சாப்பாடு வந்து பதினோரு மணி. இந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். கொஞ்ச நாள் வயிறெல்லாம் வாயெல்லாம் அப்படியே இங்கெல்லாம் புண்ணாயிடுச்சு. வாய் உள்ளெல்லாம் சோறே இறங்கலை, சாப்பிடவே முடியாது என்னால். வயிறெல்லாம் புண்ணானதான் வாயில புண்ணு வரும்னு சொல்லிட்டாங்க டாக்டர். டைமுக்கு சாப்பிடுன்னு சொன்னாங்க. எனக்கு டைமுக்கு பசிக்க மாட்டேங்குது. ஜெலிசிலா எப்போல்லாம் வந்து எனக்கு இந்த வாய் புண்ணு இந்த மாதிரிலாம் வருதோ ஜெலுசில் வாங்கி குடிச்சிருவேன். வயிறு புண்ணாயிடுச்சு ஏற்கனவே. டைமுக்கு பசிக்க மாட்டேங்குது. பசிக்காம எப்படி சாப்பிட்றது? பாருங்க, மணி மூணு ஆயிடுச்சு, எனக்கு என்ன பசிக்கவே இல்லை. நான் என்னத்த பண்ணேன்? பழைய சாதத்துக்கு இஞ்சி ஊறுகாய் சாப்பிடுங்க. அப்படியா? இல்லை, எனக்கு பச்சை மிளகா இருக்கு. பச்சை மிளகா அந்த எண்ணெய் கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு அதில் தொட்டு சாப்பிட்டா செம்ம அருமையாக இருக்கும். நல்லா காரம் சாரமாக இருக்கும் எனக்கு. சுருக்குன்னு இருக்கணும் எதாக இருந்தாலும், அப்பதான் சாப்பிட பிடிக்கும். Vadivelan hi. Vadivelan, good afternoon. சாப்பிட்டீங்களாப்பா? நல்லா இருக்கும், பட் உடம்புக்கு கெடுதல் பச்சை மிளகாய். ஐயோ ஆமாம், அது வேணா உண்மைதான். ஆனால் எனக்கு சாப்பிட அதுதான் நல்லாயிருக்கும். பழைய சாதம்னா எனக்கு அதுதான் பிடிக்கும். பழைய சாதம்னா எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.